ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு பிரம்மாண்டமான கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு பறிக்கிறேங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் நிறைய இருக்கிறதுனால முதல்ல உங்களுக்கு அறுவடையில் வந்து வெண்டைக்காயை காட்டுறேங்க. அப்புறம் ஒரு கமெண்ட் வந்திருக்குதுங்க, அதுக்கும் நான் அந்த வீடியோவில் பதில் சொல்லியிருக்கேன். அதனால் அவங்க கமெண்ட்டு கொடுக்குறவங்க வீடியோவில் பதில் பார்த்துக்கலாங்க. இன்றைக்கி வாட்ஸ்அப்பு குரூப்பை பற்றியும் இந்த வீடியோவில் நான் பேசியிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து ஒரு கத்திரிக்காய் அறுவடையில் ஒரு திருவிழா அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து பிரம்மாண்டமான அறுவடைங்க. இன்றைக்கி ஒரு பக்கெட்டில் கத்திரிக்காவை வாரிட்டு போகிற அளவுக்கு கத்திரிக்காய் அறுவடைங்க இன்றைக்கி. அதனால் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணுன்னு தான் என்னுடைய ஆசைங்க. இன்றைக்கி வெண்டைக்காயும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்காத சூப்பராக கொடுத்துட்டு வருதுங்க. அது இப்போ இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ காய்க்கே கொடுத்துருச்சுங்க. அந்த மாதிரி நிறைய இன்றைக்கி நிறைய காய்ங்க. அதனால தான் முதல்ல எடுத்த உடனே வெண்டைக்காய் அறுவடை பண்ணுறோங்க. வெண்டைக்காய் செடி இந்த அளவுக்கு எனக்கு அறுவடை கொடுக்கறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் செடிக்கு என்ன நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி தாங்க கொடுத்துட்டு வரேன். நீங்களும் அதே மாதிரி கொடுத்துட்டு வாங்க. தண்ணி பொறுத்த வரைக்கும் இதுக்கு டெய்லியுமே கொடுக்கணுங்க. ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்க பார்த்துக்க உங்களுக்கு வந்து காய் வந்து நல்லா செருக்கு கிடைக்கும். செடி வந்து நல்லா செழிப்பாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதனால் வெண்டைக்காய் வளர்க்குறது ஈஸிங்க, செடி வளர்த்துறது சொல்கிறேங்க. வாங்க அடுத்து கொஞ்சம் வெள்ளை லாங் பீன்ஸ் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். ஒரு கமெண்ட்டு வந்தது, என்ன கமெண்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கை வளர்ப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. முருங்கை செடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங்ஸ் வச்சும் வளர்த்தலாங்க, இல்லை விதை போட்டும் வளர்த்தலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி தாங்க அதுக்கு மெயினாக கொடுக்கறதுக்கு பார்த்து கொடுக்கணும். ஈரப்பதம் மேலே இருந்துச்சுன்னா தண்ணி கொடுக்க வேண்டாங்க. அதுவும் இல்லாத லிக்விட் தண்ணி முருங்கை செடிக்கு ஊற்றவே கூடாதுங்க. அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு முக்கியமாக சொல்லிடுறேன். ஏன்னா லிக்விட் தண்ணிக்கும் முருங்கைக்கீரைக்கும் செட் ஆகிறது இல்லைங்க. அதனால் லிக்விட் தண்ணி கொடுக்குறவங்க முருங்கைக்கீரைக்கு கொடுக்க வேண்டாங்க, முருங்கைக்கீரைக்கும் அகத்திக்கீரைக்கும் கொடுக்க வேண்டாங்க. இந்த ரெண்டு கீரைக்கும் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இலையெல்லாம் பழுத்து கொட்டிடுதுங்க. அதனால் லிக்விட் தண்ணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கீரைக்கு மட்டும் கொடுக்க வேண்டாங்க. முருங்கைக்கீரைக்கு வெறும் பச்சை தண்ணி மட்டுமே போதுமானதுங்க. வேறு எதுவுமே அதுக்கு ஊற்றணும்னு அவசியம் இல்லைங்க. அதனால் மண்கலவை மட்டும் நல்லா நீங்கள் எருவு கலந்து மண்ணை மட்டும் நல்லா பதமாக வச்சுட்டிங்கன்னா தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதுமானதுங்க. முருங்கை செடி பொறுத்த வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி கொடுத்தீங்கன்னாவே போதுங்க. வேறு டெய்லி கூட கொடுக்க வேண்டியது இல்லைங்க முருங்கை செடிக்கு. முருங்கை செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி வளர்க்கணுங்க. அப்படி வளர்க்கும் போது நம்மளுக்கு கீரைக்கு நம்ம வீட்டுக்கு அளவான கீரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. காய்க்கு வளர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ்ன்னு தான் சொல்லுவோங்க. ஏன்னா அதில் எரிப்புழு கூழும் நிறைய ப்ராசஸ் இருக்குதுங்க. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்கு மட்டும் வளர்த்துறேங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பறிச்சிக்கலாம். இப்போ இன்னொரு சிஸ்டரும் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி ஆன்லைனில் விதை வாங்காதீங்க, நீங்கள் வந்து ஒரு யூடியூபர் பேரை சொல்லி அவங்கக்கிட்ட விதை வாங்கிக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போதைக்கு எனக்கு விதை தேவைப்படுறது இல்லைங்க சிஸ்டர். நான் வந்து இப்போ எங்கிட்டயே நிறைய விதை அவைலபிள் நான் வச்சுருக்கேன். இப்போ தேவைக்கிற விதைங்களும் நான் வந்து இப்போ வந்து நட்டு வச்சதுனால எனக்கு இப்போதைக்கு விதை தேவைப்படுறது இல்லைங்க. அதனால எனக்கு இப்போ விதை இதுக்கு மேலே நான் வாங்கணும்னு அவசியமும் இல்லாத அளவுக்கு நான் விதையை இப்போ வச்சுருக்குறேங்க ஸ்டாக்கு. அதனால் என்னுடைய விதையே எனக்கு வந்து இப்போ போதுமானதாக இருக்குதுங்க. அதனால் நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க, ஒரு ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ நான் WhatsApp Group ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு இருக்கிறேங்க. இந்த வீடியோவில் லிங்க்கு கொடுக்குறேன், வேணுன்றவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு விதை வாங்கும் போது ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேங்க. அதனால் வேணுன்றவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு செடியில் இவ்வளோ கொத்தவரங்காய் பறிச்சாச்சுங்க. கொத்தவரங்காய் இப்போதைக்கு ஒரு 6-7 செடி இருக்குதுங்க. இப்போ விதை வந்து இந்த கொத்தவரங்காய் விதை மட்டும் போட்டு வைக்கணுங்க. ஏன்னா இப்போ அடுத்து விட்டு நம்ம போட்டு வைக்கும்போது மழையில் மாட்டாத நம்மளால் செடியை வளர்க்க முடியுங்க. மழையில் மாட்டிக்கிச்சுன்னா தாங்க கொஞ்சம் இந்த கொத்தவரங்காயை வளர்த்துறது ரொம்ப சிரமங்க. ஏன்னா கொத்தவரங்காய்க்கு மழை பிடிக்கும் தாங்க, ஆனால் அதுவே ஓவராக பெய்யும் போது உங்களுக்கு வேறு அழுகல் பிரச்சனை வந்து நம்ம எருவெலாம் போட்டு வச்சுருக்கிறதுனால எருவு வந்து மக்க மக்க உங்களுக்கு அந்த வேரில் வந்து வேர் அழுகல் பிரச்சனை சீக்கிரமாகவே அட்டாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தான் எருவு போட்டு வச்சுருக்கிறதுனாலையும் மழை தொடர்ந்து வர்றதுனாலையுமே நம்மளுக்கு கொத்தவரங்காய்க்கு தாங்கிறது இல்லைங்க. அதனால தான் அந்த கொத்தவரங்காய் வந்து வாடுமோ தவிர வேறு எந்த பிரச்சனையும் அந்த கொத்தவரங்காய்க்கு கிடையாதுங்க. நம்ம மண் மட்டும் போட்டிருக்கிறோம், இலத்தலை போட்டிருக்கிறோம் அப்படின்னா கொத்தவரங்காய் அவ்வளோ சீக்கிரம் வாடாதுங்க. ஆனால் எருவு போட்டு நம்ம ஒரு செடியை நட்டுருக்குறோம் அப்படின்னா நம்ம அது கலரி விட மழை தொடர்ந்து பேஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து வாட்டம் கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த எருவு மக்க மக்க உங்களுக்கு வந்து ஈட்டு தாக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க. அதனால தான் அந்த கொத்தவரங்காய் எனது வந்து எருவு போட்டு விட்டு நான் கலக்கி விட்டதுனால மழை அதுக்கு தகுந்த மாதிரி வந்ததுனாலையும் செடி வந்து எனக்கு வாட்டம் கொடுத்துருச்சுங்க. அதனால் உங்களுக்கு அந்த அதுவும் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேங்க நான். பாருங்க, இந்த செடிலாம் பாருங்க நல்லா இருக்குது. இதெல்லாம் ஏன் நல்லா இருக்குதுன்னா இது கொஞ்சம் வளர்ந்துருச்சுங்க. அது கொஞ்சம் இளஞ்செடிங்க, அதாவது அது காயே கொடுக்கலிங்க. இளஞ்செடியாக இருந்ததுனால அது சீக்கிரம் அட்டாக் ஆயிடுச்சுங்க. அதனால தான் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் தாங்குதுங்க. இளஞ்செடியாக இருந்தால் கொஞ்சம் தாங்கிறது கஷ்டமாயிடுதுங்க. கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது.
நல்லா பெரிய செடியாகவே இருக்குங்க, திடீர்னு வாட்டம் கொடுத்துருங்க. இந்த கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் அது இருக்கதாங்க செய்யுது. நானுமே அதை ஒத்துக்குவேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி என்னுடைய கொத்தவரங்காய் வந்து பூ வைக்கும் போது திடீர்னு வாடிடுச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவங்க கொடுத்த கமெண்ட்டும் இப்போ எனக்கு நடந்ததும் ஒன்றாயிடுச்சிங்க. அதாவது நடக்கதாங்க செய்யும் கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும். அது யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா மண்ணுக்குள்ளே என்ன நடக்குதுன்றது நம்மளுக்குமே தெரியாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செடி நல்லா வளர்ந்து நம்மளுக்கு காய் கொடுத்துச்சுன்னா பறிச்சிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா புது விதையை நட்டு விட்டு வளர்த்திக்கலாங்க. இன்னும் என்ன பண்ணுறதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தாங்க பண்ணிட்டு வரேன். செடி வாட்டம் கொடுக்குது, இல்லை செடி நல்லா வளரல அப்படின்னா நான் எடுத்துகிட்டு வேறு விதையை நட்டு விட்ருவேங்க. அதுக்கு வேண்டி நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நாளை கடத்த மாட்டேன். நல்லா வளரும் வளருன்னு அதை வளர்த்திட்டு கஷ்டப்பட மாட்டேங்க. அதனால தான் உங்களுக்கும் அந்த யோசனை நான் சொல்கிறேன். நல்லா கலக்கலன்னு வளர்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நல்லா வளர்த்துங்க. ரொம்ப செடி வந்து ரொம்ப பட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட வேணாங்க. அதை எடுத்துட்டு நீங்கள் வேறு விதையை நட்டு வளர்த்துங்க. அதுதான் அதுக்கு ஈஸியாக சீக்கிரம் வளர்க்க முடியுங்க. கொத்தவரங்காய் பொருளை பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது நம்ம சமையலில் கலந்துக்கணுங்க. ஒவ்வொரு காய்க்கும் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது, அவ்வளோ ஒரு சத்து இருக்குதுங்க. இந்த கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா கலோரியே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபைபர் சத்து நிறைஞ்ச காய்ங்க. அதனால் வாரத்தில் ஒரு 2 நாளாவது நாம் வந்து சாப்பிட்ணுங்க. பாருங்கள் எப்படி செடி ரப்பர காய் வச்சுட்டு போயிருக்குது பாருங்கள். வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள் எப்படி செடி காய் ரப்பர் இருக்குது பாருங்கள். நல்லா நீள நீளமாக நல்லா இருக்குதுங்க காய். ஆனால் பார்க்கறதுக்கும் சரி, அந்த ஃப்ரெஷ்னஸும் சரி நல்லா இருக்குது. காலைல ஒரு 10 காய் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஜூஸ் மாதிரி இதை அடித்து குடிக்கலாங்க. அதனால் இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. பாருங்கள் ஒரு செடியிலே இவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். சரி வாங்க, அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் விதவிதமான கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணுறோங்க. பாருங்கள், நீலக்கலர் கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் எப்படி இருக்குது பாருங்கள், குண்டா. இதோட பெரிய கத்திரிக்காய் இன்னொன்று இருக்குதுங்க. அதையும் அறுவடை பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இத்தாலியன் பிளாக் பியூட்டிங்க. சூப்பரான கத்திரிக்காய்ங்க இது.
நல்லா பெரிய ரகங்க இது. காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால கொஞ்சம் சின்னதாகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கேஸில் நம்ம சுட்டு அதில் நம்ம ஒரு டிஷ் செய்யலாங்க. அந்த மாதிரி காய்ங்க இந்த காய். கொஞ்சம் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய காய் வைக்கிறதுனால சைஸ் சின்னதாகிடுச்சுங்க. இல்லைன்னா இது நல்லா பெரிய ரகமாக தாங்க வச்சிச்சு. நான் விதை எடுக்கும் போது கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில். வாங்க, பழைய செடியிலையும் காய் இருக்குதுங்க. இன்றைக்கி பறிச்சுக்கலாம். இந்த செடி தாங்க எடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய கத்திரிக்காய் அறுவடை இப்போ வருதுங்க. அதனால இந்த 4 பேக்கையும் எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. காய் ஆனால் இது இன்னும் கொடுத்துட்டே தாங்க இருக்குது. சொத்துல கிடையாதுங்க இந்த காய், நல்லா இருக்குதுங்க இந்த காய். தம்பட்டை அவரை வந்து ஒரு 4 பேக் போட்டு விடலான்றதுனால இந்த 4 செடி இந்த 4 பேக்கையும் காலி பண்ணிவிட்டு தம்பட்டை அவரையை நட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கள்ளி முள்ளியான் நான் ஆர்டர் போட்டதுனால கள்ளி முள்ளியானும் இப்போ பார்த்துருப்பீங்க நேற்று வீடியோவில். சிகப்பு மருதாணியுடைய விதையும் தூவி முளைக்க போட்டிருக்கிறேங்க. இன்னும் முளைச்சி வரல. இப்போ தம்பட்டை அவரையும் நட்டு விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த 4 பேக்கையும் காலி பண்ணி தம்பட்டை அவரை நடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால தான் அதை காலி பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க இதை. வாங்க, அடுத்து வந்து பிளாக் பியூட்டியில் வந்து குண்டு கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த பிளாக் பியூட்டியில் வந்து குண்டு கத்திரிக்காய் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. பார்க்கறதுக்கே சொல்கிறேங்க. அதாவது கையில் பறிக்கும் போது நம்மளுக்கு அப்படியே சைனிங்காக கரேன்னு இருக்குதுங்க. குண்டு குண்டாக நல்லா இருக்குதுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க இந்த கருப்பு குண்டு கத்திரிக்காய். அதாவது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்குதுங்க அந்த கத்திரிக்காவுடைய ரகம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில், இந்த மாதிரி கத்திரிக்காய் செடியை நெருக்க வைக்காதீங்க, பாலினேஷன் வந்து மாறி மாறி உங்களுக்கு வரும், தொலை தொலைவாக வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நான் பார்த்தேன் சிஸ்டர். ஆனால் வந்து அதில் என்ன ஒரு பிரச்சனை எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொலை தொலைவாக வைக்கிற அளவுக்கு மாடியில் வந்து அவ்வளோ இடம் இல்லைங்க. அதனால எங்கே வச்சாலுமே வண்டுங்க வந்து நம்மளுக்கு பாலினேஷன் பண்ணி விட்ருங்க. அதனால பார்த்தீங்கன்னா அது தொலைவா வச்சாலும் ஒன்று தாங்க, கிட்ட வச்சாலும் ஒன்று தான். கத்திரிக்காய் தானேங்க, பாலினேஷன் ஆனால் ஆகிட்டு போட்டோம். நம்ம என்ன கடைக்காங்க விற்க போகிறோம், நம்ம வீட்டுக்களவாக தானே அறுவடை பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேங்க சிஸ்டர். நீங்கள் சொன்னது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களுடைய கேருக்கு ரொம்ப நன்றிங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய குண்டு கத்திரிக்காய் பாருங்கள். விதைக்குமே ஒரு கத்திரிக்காய் விட்டுட்டுக்கிறேங்க. அதை பெருசாக ஆயிடுச்சுங்க. நான் பார்க்கல, பெருசாக ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும் விதைக்குன்னு அப்படியே விட்டுட்டுங்க.
கத்திரிக்காய் செடி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தொலைவில் கொண்டு போய் மாற்றி வச்சாலுமே வண்டுங்க ஒன்றுக்கு ஒன்று பாலினேஷன் பண்ணி தாங்க விடும். பச்சை கத்திரிக்காய் குண்டு கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொத்தல் வருதுங்க. பாருங்கள், ஒரு பிஞ்சில் பாருங்கள் சொத்தில் உழுந்துட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நான் பறிக்கிற காயில் சொத்தில் இல்லைங்க, ஆனால் இப்போ பிஞ்சில் சொத்தில் உழுந்துட்டு இருக்குது பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் சொத்தில் வருதுங்க. எதுக்கு நான் உங்கள்கிட்ட அதை கரெக்டாக சொல்லிடுறேன் அப்படின்னா, எந்தெந்த ரகம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன் நான் வீடியோவில். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் எந்த காய் ரெஃபர் பண்ணணும்னு நான் சொல்கிறேங்க உங்களுக்கு. பச்சை கத்திரிக்காய் வால் கத்திரிக்காயிலையும் சொத்தில் வருதுங்க, குண்டு கத்திரிக்காயிலையும் சொத்தில் வருதுங்க. ஆனால் அந்த பச்சை கத்திரிக்காய் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச கத்திரிக்காவாக இருக்குதுங்க. வாங்க அடுத்து வந்து கொஞ்சம் நீளங்க, ஆனால் கொஞ்சம் குண்டு கத்திரிக்காய்ங்க. இது சூப்பரான கத்திரிக்காய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்துலே கிடையாதுங்க. கருப்பு ரகத்தை பொறுத்த வரைக்கும் சொத்துலே கிடையாதுங்க. வெள்ளையிலையும் சொத்து கிடையாதுங்க, நீளத்துலேயும் சொத்துல இல்லைங்க. எனக்கு வந்து சொத்துல உளுந்தது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காயில் மட்டும்தாங்க நான் சொத்தில் பார்த்துருக்கேன். அதுவுமே இப்போ தாங்க பார்த்துருக்கேன், இன்னும் சமைக்கும் போது ஒன்றும் வரலைங்க. வாங்க அடுத்து வந்து நீலவரி கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா புதுச்செடியுமே நம்ம வளர்த்திட்டோங்க. ஒரு 3 செடி இருக்குதுங்க. புதுச்செடியிலையுமே நீலவரி கத்திரிக்காய் 3 செடி இருக்குதுங்க. பரவாயில்லைங்க. இந்த கத்திரிக்காய் ரகம் வந்து நம்மக்கிட்ட எனி டைம் இருந்துகிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா எனக்கு இது ரொம்ப பிடிச்ச கத்திரிக்காய்ங்க, என்னுடைய ஃபேவரட்னு சொல்லலாங்க இதை. பாருங்கள், செடியும் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டே நான் வந்து கத்திரிக்காய் பறிக்கிறேன். பாருங்கள், ஒரு நீல குண்டு கத்திரிக்காய் எத்த சோடு இருக்குது பாருங்கள். அதாவது வெயிட் மிஷின் இருந்தால் உங்களுக்கு நான் வெயிட்டே போட்டு காமிச்சிருவேங்க. எங்கிட்ட வந்து அந்த வெயிட்டு ஸ்கேல் வந்து பெரிய ஸ்கேல் தான் இருக்குது, சின்னது இல்லை. அதனால் நான் உங்களுக்கு காட்ட முடியலைங்க. அதாவது 1/4 கிலோ வர அளவுக்கு ஒரு கத்திரிக்காய் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா குண்டு கத்திரிக்காய்ங்க. சூப்பராக இருந்ததுங்க எனக்கு நேரில் பார்க்கும்போது. ஏன்னா நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் டைம் அறுவடை பண்ணுறேங்க. இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த மாதிரிலாம் கூட கத்திரிக்காய் வைக்குமா? நம்ம வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோவில் வெளிநாட்டில் கத்திரிக்காய் இந்த மாதிரி பார்த்துருக்குறேங்க. அந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் நம்மளாலையும் பறிக்க முடியுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா அவங்க தான் அந்த மாதிரி பெரிய பெரிய கத்திரிக்காவாக அறுவடை பண்ணுவாங்க. பாருங்கள், பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கிறாங்க.
பீக்கங்காய் விதைக்கி விட்டதுனால எனக்கு பீக்கங்காய் வந்து நிறைய வைக்கலைங்க. அதனால தான் ஆரம்பத்தில் நம்ம விதைக்கி விடக்கூடாதுங்க. நான் வந்து வைக்காத போயிட்டால் என்ன பண்ணுறதுன்றதுனால நான் கொஞ்சம் விதைக்கி விட்டுட்டேங்க. அது என்னென்னா பிஞ்சு சரியாக இறங்கலைங்க. பீக்கங்காய் செடி இப்போ ஒரே செடி தாங்க இருக்குது பீக்கங்காய் செடி. இப்போ கொடி இப்போ மறுபடியும் இளநாற்று போட்டு விட்டு அதுவுமே அந்த கொடியுமே பார்த்தீங்கன்னா சரியாக, அதாவது நல்லா கெளுப்பாக இல்லைங்க கொடி. பொடலங்காய் கொடி கெளுப்பாக இருக்கிற அளவுக்கு கூட பீக்கங்காய் கொடி கெளுப்பு இல்லாத போயிடுச்சுங்க. இந்த முறை எனக்கு கொஞ்சம் பீக்கங்காய் அறுவடை வந்து கொஞ்சம் கம்மி தாங்க. அது எனக்கு ஏமாற்றம் தாங்க பீக்கங்காயில். ஏன்னா இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடித்தோட்டத்தில் பீக்கங்காய் புடலங்காய்க்கெலாம் முதல் இடமா இருந்துச்சுங்க. பாருங்கள், வெள்ளை கலர் லாங் பீன்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஆனால் பச்சையாகவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க இந்த காய். பீக்கங்காய் வந்து நல்லா முத்திருக்கு, முத்துற ஸ்டேஜில் இருக்குதுங்க. இதுவுமே நல்லா இருக்குதுங்க. இலசு தாங்க. சக்கரவள்ளி கிழங்கு 2 பேக்கில் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. அதுவுமே நான் மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட் டைம் வைக்கிறேங்க. வாங்க, வேங்கரி கத்திரி முள்ளு கத்திரி 2 இருக்குது, பறிச்சுக்கலாம். இது கொஞ்சம் பறிக்கும் போது பார்த்து தாங்க பறிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கை குத்திடுதுங்க முள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சொத்தில் விடுறது இல்லைங்க. சொத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கத்திரிக்காயில் இப்போ தாங்க நான் பார்த்தேன். வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இப்போ தான் நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு அது இருக்குதுங்க பச்சை கத்திரிக்காய் செடிங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க கத்திரிக்காய் செடியில். ஒன்றுமே பூ பிஞ்சும் நிறைய வைக்குதுங்க. நம்மளுக்கு இன்னுமே அறுவடை வந்து ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர குறையாதுங்க. இன்னும் ஒரு 2-3 அறுவடைக்கு நல்லா ஜாஸ்தியாக அறுவடை பண்ணலாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக குறையுங்க. நம்ம சத்து எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு காய் கொடுத்துட்டே இருக்குங்க. வாங்க, அடுத்து வந்து வெள்ளை லாங் கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். வெள்ளையில் நீட்டை கத்திரிக்காய்ங்க இது. ஆனால் உண்மையிலே இந்த வெள்ளை கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணும் போது அப்படியே முள்ளைங்க மாதிரியே இருந்ததுங்க. விதையே முத்தலை, அதாவது முத்தவே இல்லைங்க, அவ்வளோ பிஞ்சாக இருந்ததுங்க. இது விட்டா இன்னும் கொஞ்சம் கூட பெருசாகும் போல இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அறுவை நல்லா இருந்ததுங்க. எனக்கு பார்க்கறதுக்கும் சரி, சாப்பிட்றதுக்கும் சரி நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குது பாருங்கள் வெள்ளை நீட்டு கத்திரிக்காய்.
வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டு கத்திரிக்காய் தாங்க. ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்குங்க. அதாவது ரொம்ப நீளமும் இல்லை, ரொம்ப குட்டியும் இல்லை, ஒரு மீடியம் சைஸுங்க இந்த சைஸ் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா. இதுவும் பார்த்திங்கன்னா செடி ரப்பற காயாக தொங்குது பாருங்கள். இதுக்கு நோவும் தாக்காது இல்லைங்க. கத்திரிக்காயில் சொத்துலும் விட்றதில்ல. இந்த காயும் நல்லா கொடுக்குதுங்க. இதையுமே நான் ரெஃபர் பண்ணுவேங்க. கத்திரிக்காய் நடுறதா இருந்தால் இந்த ரகம் நல்லாங்க. அந்த அளவுக்கு இது காய் நல்லா கொடுக்குதுங்க. செடிக்கு வந்து எந்த நோவும் தாக்கிறது இல்லைங்க. மெயின் அதாங்க. இது பழைய செடிங்க. அதாவது நம்ம சித்திரை வைகாசியிலேருந்து இந்த செடி நான் வச்சு வளர்த்திட்டு வரேங்க. அப்போ வந்து இது காய் கொடுத்துட்டே இருக்குதுங்க. இது பழைய செடிங்க. பச்சை கத்திரிக்காயும் பார்த்தீங்கன்னா பழைய செடி தான். வால் கத்திரிக்காய், பச்சை வால் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பழைய செடி. இதுவும் பழைய செடி தாங்க. அந்த மாதிரி ரெண்டுமே எனக்கு வந்து பழைய செடி தாங்க இது. வாங்க அடுத்து வந்து ஒரு செடி பழம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சிக்கலாம். ஒரு கத்திரிக்காய் பாருங்கள், குண்டு கத்திரிக்காயும் ஒன்று இருக்குது, பறிச்சிக்கலாம். இது பாருங்கள், கண்ணங்கரேன்னு இருக்கிறத விட கொஞ்சம் லைட் கலராக இருக்குதுங்க. அதாவது மெரூன் கலராக இருக்குது பாருங்கள். இது ஒரு ரகங்க. அதாவது அந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக வருதுங்க. கருப்பில் கொஞ்சம் லைட்டாக வருதுங்க அந்த கத்திரிக்காய். ஆனால் அந்த நீல வரி கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா நல்லா குரோத் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஆகுதுங்க. கத்திரிக்காய் நிறைய கொடுக்குதுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பழைய செடி தாங்க எனது. இதுவும் சித்திரை மாதம் வச்ச செடி தான். நல்லா வால் கத்திரிக்காய் சூப்பராக இருக்குதுங்க. பிளாக் பியூட்டியில் வால் கத்திரிக்காய். ஒரு செரிப்பழம் இருக்குதுங்க, பறிச்சுட்டு அதை பறிக்கலாம். குருவி ஏன்னா இப்போ செரிப்பழத்தை சாப்பிட்றது இல்லைங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. குருவி ஆனால் கூடு கட்டி முட்டை போட்டு தங்கின்னு இருக்குதுங்க. ஆனால் பழம் வந்து இப்போ அத்தி பழமும் 2 பழம் பழுத்துட்டு இருந்துச்சுங்க, கொத்தவே இல்லைங்க, சாப்பிடவும் இல்லை. இப்போ செரி பழமும் கொத்தலைங்க, சாப்பிடலை, என்னான்னு தெரியலிங்க. குருவிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சோ என்னவோ தெரியலிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி இருக்குதுங்க, அவ்வளோ நீளம் இருக்குதுங்க இந்த கத்திரிக்காய். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பழைய செடிங்க, சித்திரை மாதம் நட்ட செடிங்க. இன்னுமே நம்மளுக்கு காய் கொடுத்துட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய் செடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 மாதம் 8 மாதம் வரைக்கும் நல்லாவே வளர்த்தலாங்க அதை.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற செடி கத்திரிக்காய் ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதமே நம்ம வந்து காய் பறிக்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து எருவு கொடுத்துருக்குறோம். அதனால காய் கொடுத்துட்டே வருங்க. பாருங்க, இது வந்து விதைக்க விட்ருக்குறோங்க. பச்சை வால் கத்திரிலையும் விதைக்க விட்டாச்சுங்க. இதுலேயும் ஒரு 3-4 கத்திரிக்காய் இருக்குதுங்க. வெண்டைக்காய் பாருங்க, நம்ம என்ன பறித்தாலும் நம்மளுக்கு வந்து அது ஒளிஞ்சிருக்குதுங்க. காய் வந்து மறைஞ்சின்னு இருக்குதுங்க. பறிக்கும் போது தெரியறதே இல்லைங்க. எப்படி தேடி பறித்தாலுமே இந்த வெண்டைக்காய் வந்து எனக்கு மிஸ் ஆகிடுதுங்க. என்னை கண்டுபிடி என்னை கண்டுபிடின்னு இந்த வெண்டைக்காய் வந்து என்கிட்ட வந்து ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டு விளையாடுறதே வேலையாக போச்சுங்க. வாங்க ஒரு பாவக்காய் பறிச்சுக்கலாம். இது ஆனால் ஒரு பூச்சி கொஞ்சம் கடிச்சிருச்சுங்க பாவக்காயை. இன்னும் பிஞ்சு இருக்குதுங்க. அடுத்த தடவை அறுவடைக்கு நிறையவே நம்ம பாவக்காய் அறுவடை பண்ணலாங்க. வாங்க அடுத்தது வந்து பாலக்கீரை பறிச்சுக்கலாம். பாலக்கீரையிலையும் பார்த்திங்கன்னா பருப்பு தோசை செய்வோங்க. பாலக்கீரை அந்த முள்ளங்கினுடைய லீஃபு எல்லாம் வந்து முள்ளங்கி லீஃபு தாங்க அதிகமாக நான் போட்டு பருப்பு தோசை செய்வேன். அதுவும் நல்லா இருக்குங்க. பருப்பு வந்து உளுந்து ஒரு கப்பு போட்டுக்கிறீங்கன்னா, துவரப்பருப்பு ஒரு கப்பு, பச்சை மிளகா 1, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல், அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கினுடைய லீஃபை நல்லா அரைச்சிட்டு சிறுசாக கட் பண்ணி போட்டு, இஞ்சி ஒரே ஒரு துண்டு போட்டு அரைச்சி நீங்கள் தோசை சுட்டு டிஃபன் சாப்பிட்லாங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் செஞ்சு உங்களுக்கு காட்ட சொன்னீங்கனாலும் நான் அது மாதிரி செஞ்சு காட்டுறேங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பருப்பு தோசையில் வந்து இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டான லீஃபை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம அரைக்கும் போது அதனுடைய பெனிஃபிட்ஸு நம்ம உடம்புக்கு அப்படியே போய் சேருதுங்க. நான் அதனால தான் அந்த முள்ளங்கினுடைய லீஃபும் நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா பூச்சடிக்காத நல்லா இருக்குது லீஃபு. அதனால நான் வந்து அழைச்சிட்டு கட் பண்ணி போட்டு பருப்பு தோசையில் கலந்துருவோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர்னுடைய லீஃபையும் நான் இப்படி தாங்க பருப்பு தோசையில் கலந்து தோசை விடுவேன். அதனுடைய லீஃபையும் நான் வந்து வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. ரொம்ப அடர்த்தியாக லீஃப் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து லீஃபுக்கே சத்து பூரா போயிடுங்க, பூவுக்கு ஏறாது. அதனால் வந்து லீஃப் வந்து நான் அளவாக வச்சுட்டு மீதி இருக்கிற லீஃப்லாம் நான் கட் பண்ணிக்குவேங்க. கீரை கட் பண்ணும் போதே கட் பண்ணிக்குவேங்க. வாங்க 2 முள்ளங்கி இருக்குது பறிச்சிக்கலாம். சிகப்பு முள்ளங்கி வந்து கொஞ்சம் அவ்வளோ நீளமாக வரலைங்க.
வெள்ளை முள்ளங்கி வர அளவுக்கு சிகப்பு முள்ளங்கி நீளம் வர மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் குட்டி தாங்க வருது சைஸ். இதில் ஒன்று இருக்குதுங்க, இன்னொரு பேக்கில் ஒரு முள்ளங்கி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இதனுடைய லீஃபும் அதனுடைய லீஃபும் போட்டு தான் பருப்பு தோசை நான் செஞ்சேங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தாங்க. கொஞ்சம் கலர் பார்த்தீங்கன்னா லைட் கலராக தெரியுதுங்க உங்களுக்கு வீடியோவுக்கு. நேரில் பார்க்கும்போது ரெண்டுமே பிங்க் கலர் தாங்க இருக்குது. வாங்க பச்சை மிளகாவும் நாலு பறிச்சுக்கலாம். இதில் செடி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, காய் அதிகமாக இருக்குதுங்க. அதனால செடி வளர்ச்சிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வளர்ந்துருங்க. அதனால காயை நம்ம பறிச்சுக்கலாம். வீடியோ எடுக்க எடுக்கவே ஆஃபீஸுக்கு டைம் ஆகி போச்சுன்னு அவர் கிளம்பிட்டாருங்க. ஒரு கையில் செல்லு பிடிச்சின்னு ஒரு கையில் அறுவடை பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அதாவது இந்த அறுவடை பண்ணுறதுக்கும் எனக்கு ஆள் இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. அறுவடை பண்ணி வீடியோக்கு போடலான்னா கூட இப்போ எனக்கு டைம் இல்லை, டைமுக்கு இருந்துச்சுன்னா ஆள் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் பச்சை மிளகாவை. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பச்சை மிளகா, பீக்கங்காய், வெள்ளை லாங் பீன்ஸு, பாவக்காய் ஒன்று இருக்குது, முள்ளங்கி ரெண்டு இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தரையிலே கத்திரிக்காய் ரகத்தை வந்து அடுக்கி காமிச்சிருக்கிறேங்க, பாருங்கள். ஏன்னா தட்டில் இடம் பிடிக்கலைங்க, அதனால நான் தரையிலே அடுக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீல வரி கத்திரிக்காயே நம்மளுக்கு 1 கிலோ அளவுக்கு வருங்க, அந்த அளவுக்கு காய் இருக்குது பாருங்கள். இதனுடைய சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 3 காய் இருக்குதுங்க. 3 காயுமே அரை கிலோவுக்கு மேலே வருங்க, அந்த அளவுக்கு காய் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு காயுமே நம்மளுக்கு அரை அரை கிலோவுக்கு மேலே வர்றதுனால நம்மளுக்கு வந்து 10 கிலோவுக்கு அளவுக்கு நம்மளுக்கு வந்து அறுவடை இருக்குதுங்க. உங்களுக்கு கடைசியாக நான் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகும்போது பக்கெட்டில் அள்ளி எடுத்துகிட்டு போனேங்க, அதையும் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது நான் ரகத்தை ஒவ்வொரு ரகமாக அப்படியே தனித்தனியாக பிரித்து அடுக்கி விட்டுட்டுருக்குறேங்க. உங்களுக்கு இதில் எந்த ரகம் ரொம்ப பிடிச்ச ரகம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். பச்சை வால் கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காய் பாருங்கள். வெள்ளையில் வால் கத்திரிக்காய்ங்க, நீட்டை கத்திரிக்காய். அடுத்தது வெண்டைக்காய் பாருங்கள், அரை கிலோ அளவுக்கு இருக்குது பாருங்கள் வெண்டைக்காய். ஒரு செரிப்பழம். உண்மையிலேயே எனக்கு இந்த அறுவடை பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக தாங்க எனக்கு இருந்தது. கொத்தவரங்காய் பாருங்கள், 3 வகை கொத்தவரங்காயும் உங்களுக்கு தட்டில் அடுக்கி விட்டுருக்கேன். அதுவுமே உங்களுக்கு வந்து 3/4 கிலோக்கே வருங்க, அந்த அளவுக்கு காய் இருக்குது. கீரை பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு நிறைய பாலக்கீரை இருக்குது பாருங்கள்.
இது மாதிரி நான் ஃபஸ்ட்டு அறுவடை இது மாதிரி பண்ணுறேங்க. இவ்வளோ ரகம் கத்திரிக்காய், இவ்வளோ இத்தனை கிலோ 10 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு அறுவடை கொடுத்துருக்குதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க நான் அந்த மாதிரி அறுவடை பண்ணுறது. அதை உங்களுக்கு காட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதை பார்த்துட்டு நீங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் எப்படி அறுவடை இருக்குது பாருங்கள். சந்தையில் கூறு கட்டி காய் விற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சந்தைக்கு போய் காய் வாங்குற மாதிரி இருக்கு தெரியுதுங்க எனக்கு. ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி ரகரகமாக கத்திரிக்காய் இருக்கும், காய்ங்க அடிக்க வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய மாடியில் இந்த காய்ங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களும் லிங்க்கு டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒரு பக்கெட் நிறைய கத்திரிக்காய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ பக்கெட்டுங்க இது. அதில் உங்களுக்கு அளந்தே நான் காமிச்சிட்டுங்க. அந்த அளவுக்கு கத்திரிக்காய் பாருங்கள் அறுவடையை. இந்த அறுவடையை பற்றி உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப்பு குரூப்பை பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த வீடியோவில் லிங்க் இருக்குதுங்க, டச் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாங்க நீங்களும். உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோ திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.